அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் மாலை வணக்கம். நண்பர்களே, தமிழ் இலக்கிய அறிமுக வரிசையில் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் மூன்று மருத்துவ நூல்கள் உள்ளன. மருந்துகளின் பெயர்களை கொண்டவை அவை. அவை பற்றி இன்று காண்போம். முதல் நூல் சிறுபஞ்ச மூலம் என்ற நூல். நான்கு அடிகளால் அமைந்த நூறு பாடல்களை கொண்டுள்ளது. இந்நூலை இயற்றியவர் காரியாசான் ஆவார். இவரின் ஒவ்வொரு பாடலும் நீதி புகட்டுவதற்காக எடுத்துக்கொண்ட கருப்பொருள் தொடர்பாக ஐந்து செய்திகளை எடுத்து கூறுவதால் சிறுபஞ்ச மூலம் என பெயர் பெற்றது. பஞ்சம் என்றால் ஐந்து, மூலம் என்பதற்கு வேர் என்பது பொருளாகும். தமிழர் மருத்துவத்தில் உடல் நோய்களை தீர்ப்பதற்கு கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சில் வேர்களை சேர்த்து மருந்தாக்குவது போல ஒவ்வொரு ஐந்து நீதிகளை போதித்து இந்நூல் ஒழுக்கக்கேட்டுக்கு மருந்தாகிறது. இந்நூலில் தொண்ணூற்றி ஏழு செய்யுள்கள் அமைந்துள்ளன. பாடலை பார்ப்போம். பொருளுடையான் கண்ணதே போகம் அரணும் அருள் உடையான் கண்ணதே ஆகும். அருளுடையான் செய்யான் பழிபாவம் சேரான் புறமொழியும் உய்யான் பிறன் செவிக்கு உய்த்து என்பது பாடல். சேரான் என்றால் நிலையான், உய்த்து என்றால் செலுத்தி என்று பொருள். அதாவது பொருள் உடையவன் இன்பம் அடைவான், ஆனால் அருள் உடையவன் அறம் செய்வான். அத்தகைய அருள் உள்ளவன் பழியையும் பாவத்தையும் பிறரை பழிபடக் கூறும் புறமொழிகளையும் கூறுதலையும் செய்ய மாட்டான் என்று சொல்கிறது இந்த பாடல். அடுத்த நூல் ஏலாதி ஆகும். ஏலாதி என்பது ஏலம், இலவங்கம், சிறுநாவற்பு, சுக்கு, மிளகு, திப்பிலி என்ற ஆறு பொருள்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவோடு சேர்க்கப்பட்ட ஒரு வகையான சூர்ணமாகும். இது உடலுக்கு வலிமை, பொலிவு, தெம்பு ஆகியவற்றை தரவல்லது. அதுபோல் இந்நூலில் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்டுள்ள ஆறு கருத்துக்களும் மக்களின் அறியாமை நோயை நீக்கி அறிவை தர தரவல்லது. அதனால் இந்நூலுக்கு ஏலாதி என்ற பெயர் வந்தது. நூலின் ஆசிரியர் கணிமேதாவியார் என்பவர். இவரை கணிமேதையார் என்றும் அழைப்பர். கணித கணிமேதை என்னும் சோ தொடரினை கொண்டு சோதிடத்தில் வல்லவர் என்று உணரலாம். பதினொன் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய திணைமாலை நூற்றி ஐம்பதினையும் இவரே இயற்றியிருக்கிறார். இவர் சமண சமயத்தைச் சார்ந்தவர். பாடலை பார்ப்போம். சென்ற புகழ் செல்வம் மீக்குற்றம் சேவகம் நின்ற நிலை கல்வி வல்லன்மை என்றும் அழிவந்து ஆர் பூங்கோதாய் ஆறும் மறையின் வழிவந்தார் கண்ணே. வனப்பு.
நிறைந்த பூவை அணிந்த கூந்தலை உடையாய், திசையெங்கும் பரந்த புகழ், செல்வம், மேன்மையாக கொல்லும் சொல், வீரத்தில் அசையாது நின்ற நிலை, கல்வி, வரையாது கொடுத்தல் ஆகிய இவ்வாறும் தொன்மையுடைய குடிப்பிறந்து திருநான்மறை நெறியில் ஒழுகுவோரது இலக்கணமாகும் என்கிறது இந்த பாடல். அடுத்த பாடல், அடுத்த நூலாகு திரிகடுகம் என்ற நூலாகும். இதுவும் மருந்தின் பெயர் கொண்டது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்நூலை நல்லாதனார் என்பவர் இயற்றியுள்ளார். திரிகடுகம் என்பது மூன்று மருந்து பொருட்களை குறிக்கும். சுக்கு, மிளகு, திப்பிலி என்னும் மூலிகைகள் உடலுக்கு நன்மை செய்வது போல இந்நூலில் உள்ள மூன்று கருத்துக்கள் வாழ்விற்கு நன்மை செய்யும். ஆதலால் இந்நூல் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. பாடலை பார்ப்போம். பிறர் தன்னை பேணுங்கால் நாணலும் பேணார் திறன்வேறு கூறிற் புரையும் அறவினையை காராண்மை போல ஒழுகலும் இம்மூன்றும் ஊராண்மை என்னும் செருக்கு. தொடக்கம். பிறர் தன்னை உயர்த்தி பேசும் பொழுது இது தகாது என்று நாணுதலும், தன்னை விரும்பாதவர் தன்னை இகழுமிடத்து வெகுழாமல் பொறுத்தலும், மேகத்தைப் போல் கைமாறு கருதாமல் உதவி செய்தலும் சிறந்த செல்வமாகும் என்னும் வாழ்வியல் உண்மையை சொல்லும் பாடல் இந்த பாடல். மேற்கண்ட நூல்களின் சிறப்பான பாடல்களை மேலும் பார்க்க வேண்டுமென்றால் வலைத்தளத்தில் தளத்தில் நிறைந்துள்ளன, படித்து இன்புறலாம். அடுத்த நூலை இன்னொரு பதிவில் காண்போம். நன்றியுடன் விடைபெறுகிறேன். நாகராஜனின் வணக்கம்.